டெலிவரிக்கு முன்னாடி 7வது மாசத்துல குழந்தை ஆரோக்கியமா வளர்றதுக்கு என்ன பண்ணணும்னு, நீ என்ன அளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பரவாயில்ல, டெய்லி நைட்டு ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கன்னு. ஏன்னா அந்த விளக்கெண்ணெய் போய் நம்ம ரத்தத்துல உள்ள அமிலத்தன்மையை எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா உடனே ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கொடுத்தா வயித்தால போகும், அரை ஸ்பூன் கொடுத்தாலும் ஒண்ணும் செய்யாது. அந்த எலும்புகள்லாம் ஆக்சிஜன் கிடைக்கையில பிளெக்சிபிளா இருந்து குழந்தை நார்மல் டெலிவரி ஆயிடும். நாட்டு மருந்து கடை, எண்ணெய்கள் விற்கக்கூடிய கடையில கேளுங்க. கேட்கையில உள்ள கொடுக்கறதுக்கு உள்ள மருந்து தானா என்ன தானான்னு கேட்டுக்கங்க. அவங்க அந்த அனுபவத்துல சொல்லிடுவாங்க. அவங்களையும் நம்ப வேணாம். அதை வாங்கி நீங்க உங்க தோசையில ஊத்தி சாப்பிட்டால் தோசை வேகிற நேரத்துல அந்த ரெசின் வெளியே போகும். இல்ல ஹோமியோ மருந்து கடையில ஒரிஜினல் டூப்ளிகேட் இல்லை. அவங்க மருந்து தயாரிக்கிறவங்க எல்லாம் நம்ம காய்கறிக்கோ அல்லது தானியங்களுக்கோ அடல்ட்ரேஷன் பண்ற மாதிரி பண்றது இல்லை. அதனால அந்த பேரை சொல்லி கேட்டா நம்ம இந்தியாவில ஒரு 20-30 மருந்து கம்பெனி இருக்கலாம். அந்த மருந்து கம்பெனி எல்லாம் அந்த உணர்வு தெரிஞ்சு அந்த குவாலிட்டியோட தான் தயாரிக்கிறாங்க.
நீங்க சொன்ன இந்த விளக்கெண்ணெய் அப்படிங்கிறது உங்ககிட்ட கிடைக்குமா? நீங்க சொன்னீங்க இல்லையா, சில ப்ராசஸ்லாம் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, அது உங்ககிட்ட கிடைக்குமான்னு கேட்டிருக்காங்க ஐயா.
இல்ல, நான் மருந்து தயாரிக்கல. தயாரிக்கிறவங்க இடத்துக்கு போய் பார்த்துட்டு செய்யணும். ரொம்ப அவசியம்னா என்னுடைய உறவினர் ஒருத்தர் தயாரிச்சு தாரேன்னு இருந்தாரு. நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன், இந்த மருத்துவத்தை செஞ்சா போதும், இப்படி ஒவ்வொரு டைவர்சிஃபைடு ஃபீல்டா போயிட்டே இருந்தோம்னா எத்தனை தான் தேடுறதுன்னு. இப்ப அந்த மாதிரி அவசியம்னா அவர் தயாரிச்சு வைக்க சொல்றேன்.
ஓகேங்க ஐயா. ரொம்ப thanks ஐயா.
அது இப்படி ரொம்ப தேவை இருக்குன்னா நமக்கு முன்னாடியே அவர் தயாரிச்சு கொடுத்துருவாரு. அப்படின்னா அதை கொதிக்க வச்சு எடுக்கிறாருன்னு நான் பார்த்துட்டேன்னாலே அந்த எண்ணெய் உள் பிரயோகத்துக்கு படக்கூடிய எண்ணெய்ன்னு எடுத்துக்குவேன். அப்படி ஆர்வமா இருந்தாச்சுன்னா நான் அவருக்கு தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நம்ம தயாரிக்க சொல்லித்தாரேன்னாரு. நான் சொன்னேன், இந்த மருத்துவத்தை இப்படியே வளர்த்துக்கிட்டே போனேன்னா எத்தனை ஃபீல்டுக்கு தான் போறது, மலர் மருத்துவத்தோட நிறுத்திக்கிட்டா போதும் அப்படின்னு. இப்ப நீங்க கேட்கறதுனால பயன்பாட்டுக்கு அதை கொண்டு வர்றது நல்லது, கொடுக்கலாம். நம்மளே டெய்லி ஒரு ஒரு ஏதாவது ஒரு தோசையில ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வாரத்துல 2 நாள் விளக்கெண்ணெய் ஊத்தி சாப்பிட்றதே ஆரோக்கியம் ஆக்கிரும். என்னுடைய உறவினர் பொண்ணு ஒருத்தி கேட்டா, இந்த மாதிரி டெலிவரிக்கு முன்னாடி 7வது மாசத்துல குழந்தை ஆரோக்கியமா வளர்றதுக்கு என்ன பண்ணணும்னு, நீ என்ன அளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பரவாயில்ல, டெய்லி நைட்டு ஒரு அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கன்னு. ஏன்னா அந்த விளக்கெண்ணெய் போய் நம்ம ரத்தத்துல உள்ள அமிலத்தன்மையை எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா உடனே ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கொடுத்தா வயித்தால போகும், அரை ஸ்பூன் குடிச்சாலும் ஒண்ணும் செய்யாது. அந்த எலும்புகள்லாம் அந்த ஆக்சிஜன் கிடைக்கையில பிளெக்சிபிளா இருந்து குழந்தை நார்மல் டெலிவரி ஆயிடும். அந்த பொண்ணு அந்த அனுபவத்தை, அவ ஒரு இந்த டாக்டர் ஸ்பீச் தெரபிஸ்ட், அதனால மருத்துவ லைன்ல இருக்கறனால எனக்கு அக்கா பேத்தி ரொம்ப அருமையா, தாத்தா எனக்கு டெல்லி நார்மல் ஆயிடுச்சு, எந்த பெயினும் இல்லை, அந்த விளக்கெண்ணெய் சேர்த்ததில்லை அப்படின்னா பிரிவென்டிவாவே. அந்த அனுபவம் எனக்கு இருக்கு. செய்யலாம், எல்லாருமே செய்யலாம், ரொம்ப குறைஞ்ச அளவு. அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒருவேளை விளக்கெண்ணெய் நாம் எதிர்பார்க்கிற குணாதிசயத்தோட இல்லைன்னா அதை அப்படியே சாப்பிடாம ஒரு தோசை மேல ஊத்தையில அந்த தோசைக்கல்ல உள்ள உஷ்ணத்துல இந்த ரெசின் தெரியாம இருந்தால் போயிடும். அப்ப கடைகள்ல வாங்கையில நீங்க கேட்டு வாங்கிக்கங்க. உள்ள அது இங்கிலீஷ் மருந்து கடையில வாங்காதீங்க, நாட்டு மருந்து கடை, எண்ணெய்கள் விற்கக்கூடிய கடையில கேளுங்க. கேட்கையில உள்ள கொடுக்கறதுக்கு உள்ள மருந்து தானா என்ன தானான்னு கேட்டுக்கங்க. அவங்க அந்த அனுபவத்துல சொல்லிடுவாங்க. அவங்களையும் நம்ப வேணாம். அதை வாங்கி நீங்க உங்க தோசையில ஊத்தி சாப்பிட்டால் தோசை வேகிற நேரத்துல அந்த ரெசின் வெளியே போயிடும்.
இப்ப நீங்க சொன்னீங்க malarmaruthuvam, சில பெயர்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. ஹோமியோபதியில சில பெயர்கள்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்ப இத போயிட்டு நம்ம கேட்டு வாங்கிக்கலாமா? அது சரியா ஒரிஜினலா தான் இருக்குமா? இத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்க ஐயா?
இல்ல, ஹோமியோ மருந்து கடையில ஒரிஜினல் டூப்ளிகேட் இல்லை. அவங்க மருந்து தயாரிக்கிறவங்க எல்லாம் நம்ம காய்கறிக்கோ அல்லது தானியங்களுக்கோ அடல்ட்ரேஷன் பண்ற மாதிரி பண்றது இல்லை. அதனால அந்த பேரை சொல்லி கேட்டா நம்ம இந்தியாவில ஒரு 20-30 மருந்து கம்பெனி இருக்கலாம். அந்த மருந்து கம்பெனி எல்லாம் அந்த உணர்வு தெரிஞ்சு அந்த குவாலிட்டியோட தான் தயாரிக்கிறாங்க. அதனால வாங்கி சாப்பிடலாம். அப்படி தப்பா தயாரிச்சிருந்தாங்களா அந்த மருந்து கெடுதல் பண்ண போறது இல்லை. நம்மளை கியூர் பண்ணலைன்னா கூட கெடுதல் பண்ண போறது இல்லை. மற்ற மருத்துவம் மாதிரி ஃப்ளவர் மெடிசனா அப்படிதான், ஹோமியோ மருந்து அப்படி.
ஓகே. Thank you ஐயா.
ஐயா வணக்கங்க ஐயா. ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா. இப்ப விளக்கெண்ணெய் ஆட்டும் போது இப்ப வந்து இதுல ஆட்டி அடுப்புல வச்சு காய்ச்சி தான் தர்றாங்க இங்க எங்க ஊர்ல எல்லாம்.
இல்ல, அதாவது ஒரு பொது முறை வெந்நி தண்ணியில போட்டு எடுக்கணும்.
அது
ஒரு சிலர் அந்த விதையோட போட்டே எடுப்பாங்க, ஒரு சிலர் எண்ணெயை ஊத்தி கொதிக்க வச்சு எடுப்பாங்க. வேற வேற ப்ராசஸ்ல செய்யறாங்க. அவங்க அவங்க பழக்கத்துல அவங்க கொடுத்து நல்லா இருக்குன்னா ரைட் தான்.
சரிங்க ஐயா. அது மாதிரி ஆட்டி விறகடுப்புல வச்சு காய்ச்சி அதெல்லாம் வாசமெல்லாம் தண்ணி உள்ள கலந்துட்டு அப்புறம் தண்ணியெல்லாம் காஞ்சு போனதுக்கு அப்புறம் அதை வடிச்சு கொடுக்குறாங்க. அது பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாம்.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க பரம்பரையை பத்தி.
ரொம்ப நன்றி.
இதுக்கு அடுத்து நாம அடுத்த வாரம் வந்துட்டு குழந்தைகள், பொதுவா குழந்தைகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள், ஏன் நாம பாட்டி வைத்தியத்துல இருந்து ரொம்ப தூரம் வந்திருக்கோம் அப்படிங்கிறத அடுத்த வாரம் நாம தெரிஞ்சுக்கலாம் ஐயா.
சரி.
ஏன்னா நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. எதை கொடுக்கலாம் எதை கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுல.
அதாவது குழந்தைகள் இன்னைக்கு ஆட்டம் பொழுது படிக்க மாட்டேங்குது, கோவப்படுதுன்னு சொல்றோம். ஆனால் அந்த குணம் அம்மாவிட்ட அது ஸ்கூல்ல போய் படிக்கல, கோவத்தை கர்ப்பப்பையில இருக்கையில படிச்சிச்சு.
ஓகேங்கய்யா. ஐயா இன்னொரு கேள்வி.
இப்ப வந்து எங்க திருச்செங்கோடு, நான் பொறந்த நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட், அங்க வந்து பருப்புல வந்து விளக்கெண்ணெய் ஊத்துற வழக்கம் இருக்கு. பருப்பு வேக வைக்கும் போது விளக்கெண்ணெய் ஊத்தி வேக வைப்பாங்க. அது சரியா?
விளக்கெண்ணெய் உள்ள கொடுக்காம தொப்புள்ளையும் கால் கட்டவரலையும் தடவலாம்.
எஸ், சொல்லுங்கய்யா.
விளக்கெண்ணெய் உள்ளதான் கொடுக்கணுங்கிறதுல அதுல ஒரு 80% 60% கால் கட்டவரலையோ தொப்புள்ளையோ தடவுறதே வேலை பார்க்கும்.
அதாங்கய்யா, இப்ப வந்து அது நீங்க சொல்லியிருக்கீங்க இல்லையா, அது வந்து
பத்தி தான் கேட்க போறேன் இவருக்கு.
கரெக்டான ப்ராசஸ்ல செய்யற விளக்கெண்ணெய் தான் நம்ம உள்ளுக்கு குடுக்கலாம்
இல்ல,
மேடம், சிவஜன் மேடம், அப்படிலாம் கூட செய்யலாம் மேடம், செய்யலாம் அந்த மாதிரி.
அப்படின்னு சொல்றீங்கய்யா. பருப்புல விளக்கெண்ணெய் ஊத்தி கொதிக்க வைப்பாங்க.
ஆமா ஆமா, அந்த மாதிரி செய்வாங்க தான் அதெல்லாம் சரி.
எப்ப நீங்க பருப்பை வேக வைக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் ஊத்திட்டீங்களோ அந்த ஹீட்ல அதுல உள்ள ரெசின் வெளியே போயிடும்.
ஓகேங்கய்யா.
அதான் நீங்க நெட்ல போட்டு பாத்தீங்கன்னா வரும் RECIN resin அப்படிங்கிற பாய்சன் அந்த விளக்கு அந்த முத்துல இருக்கு, கொட்டை முத்துல. அத பாயில் பண்ணா மாத்திரம்தான் அந்த ரெசின்கிற பாய்சன் வெளியே போகுது. அதுக்காகத்தான் அதை நீங்க பருப்பு போடலாம், எந்த எண்ணெய் வேணாலும் ஊத்திக்கலாம்.
ஓ,
எப்போ ஒருக்கா ஹீட் பண்ணுமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணலாம், கடையில தப்பா கொடுத்துருந்தா கூட.
சரிங்க, நன்றிங்கய்யா.
சார், ஒருத்தங்களுக்கு அவங்களுக்கு நோய் இருக்குதுன்றதே அவங்களுக்கு தெரியாம இருக்கு. அவங்க வந்து மனநிலையில இப்ப வந்து எல்லாருக்கிட்டையுமே எரிச்சலும் கோபமும் அதே மாதிரியே இருக்காங்க. அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்றது நாங்களும் பேசி பேசி பார்த்துட்டோம், ஆனா அது புரியல. அப்ப இவங்களுக்கு வந்து மனநிலை பாதிப்பு அப்படின்னு நினைச்சு அந்த மாதிரி நோய்க்கு மருந்து கொடுக்கலாமா? அப்படி இல்லைன்னா அவங்கள நீங்க நேர்ல பார்த்துதான் ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா சார்?
இல்ல, அந்த அம்மாவுக்கு இந்த மனநிலை மாறினதுக்கு அந்த அம்மா உடம்புல என்ன வாழ்க்கையில என்ன ஷாக்குன்னு தெரியணும்ல.
ஆமாங்க சார். அப்ப நான் வந்து அவங்கள பேச சொல்லணுமா, இல்லைன்னா நானாவே அவங்களோட இதெல்லாம் சொல்லவா, என்ன எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத போன்ல?
உங்களால அந்த அம்மாவுடைய குணாதிசயத்தை முழுமையா சொல்ல முடியும்னா யார் சொன்னாலும் கொடுத்துடலாம்.
சரிங்க சார். நான் இப்ப சும்மா உங்களுக்கு சாம்பிளுக்கு சொல்றேன். அவர் வந்து இப்ப ஒரு சாப்பாடு செய்யணும் அப்படின்னு நினைச்சோன்னா சாப்பிட மாட்டேன் அப்படின்னுவாரு. சாப்பாடு செய்யலைன்னா ஏன் சாப்பாடு செய்யலைன்னு கேட்பாரு. அதுக்கப்புறமா எதுக்கு கோபப்படுறோம், எதுக்கு வந்து நம்ம எரிஞ்சு விழறோன்றதே அவருக்கு புரியவே மாட்டேங்குது. அப்ப நான் எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நம்ம கரெக்டா நம்ம பாத்துலதான் போறோமா அப்படின்னும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல, அதாவது இந்த கோவப்படுறதுக்கு காரணம் பொறாமையா பயமா இதெல்லாம் தெரியாம கோவத்தை மாத்திரம் எடுத்து உடனே கோவத்துக்கு ஒரு மருந்தை கொடுத்துட முடியாது.
சரி.
வணக்கம், நான் சூர்யா பேசுறேங்க. இப்போ நம்ம நீங்க சொன்னீங்கல்ல அந்த விளக்கெண்ணெய், இப்போ நம்ம ஊர் கிராமங்கள் அந்த சைடுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெயை வந்து கொடுப்பாங்க. அது வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னாக்கா வெறும் வயிற்றுல அந்த மாதிரிலாம் வாயில தடவுறாங்க. அப்புறமா வந்து சமையல்ல கூட கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் விடுறாங்க. இப்ப நீங்க சொல்றத பார்த்தானாக்கா சமையல விடுறது வந்து கூடாதுன்னு சொல்றீங்களா ஐயா?
சமையல்ல வந்து எண்ணெயெல்லாம் விடுவாங்க இல்லையா, விளக்கெண்ணெய.
யூஸ் பண்றதுக்கு விட்டுட்டா பரவாயில்லம்மா. அதை அவன் கொதிக்க வச்சு இருக்க தப்பா இருந்தாலும் நம்ம வீட்டுல கொதிக்கையில போயிடும் அது.
போயிடுமா?
அதாவது எண்ணெய் கொதிச்சா அதுல உள்ள விஷம் போகணுங்கிற, அது அவன் கொதிக்க வச்சா என்ன, உங்க வீட்டுல கொதிக்க வச்சா என்ன?
Okay okay ஓகேங்க.
கொதிக்க வச்சு எண்ணெய் வாங்கியிருந்தா நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுல கொதிக்கையில போயிடும். பச்சையா சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன்.
சரிங்க. அடுத்த கேள்வி வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. இப்ப நீங்க வந்து ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு பூவா இருந்தானாலும் அதை வந்து வெயில்ல வச்சு இந்த மினரல் வாட்டர்ல போட சொன்னீங்க. அந்த பூக்களை ஒரு 5 பூக்களை போட்டு மினரல் வாட்டரை வச்சு அதை எடுத்துக்கலாம்னு சொன்னீங்க. அந்த ப்ரொசீஜர் இன்னும் ஒரு தடவை எந்த மாதிரி பாத்திரத்துல போடணும் அப்படிங்கிறது, எவ்வளவு நேரம் வெயில்ல வைக்கணும்ன்ற விஷயத்தை ஒரு தடவை சொல்லுங்க ஐயா.
3-4 மணி நேரம் வைக்கணும். பாத்திரத்தை வைக்க கூடாது. ஒரு கண்ணாடி பாத்திரம், சூரிய ஒளி அந்த கண்ணாடி வெளியே உள்ள போகணும்.
ஓகே, சரி, ஓகேங்க, நன்றி.
கண்ணாடி பாத்திரம்.
ஐயா, விளக்கெண்ணெய்க்கு இந்த இவ்வளோ பீரியட் தான் டைம் இருக்குங்களா?
வணக்கம்.
எவ்வளோ நாள் வச்சு யூஸ் பண்ணலாங்க ஐயா?
இல்ல, விளக்கெண்ணெயில ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடாது. டெய்லி 1/4 ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ.
அல்லது நம்ம பாட்டி வைத்தியத்துல 6 மாசத்துக்கு. அதனாலதான் விளக்கெண்ணெய் ஒரு பெருசா நான் சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு தான் வச்சேன். எல்லாரும் விளக்கெண்ணெயில போய் அளவுக்கு அதிகமாகவும் விளக்கெண்ணெய் சாப்பிடக்கூடாது.
ஆ.
6 மாசத்துக்கு ஒருக்கா 20 ml 30 ml தான் சாப்பிடலாம். 6 மாசத்துக்கு ஒருக்காவே.
ஆ.
அப்ப டெய்லி சாப்பிடுறது ஒரு 2 ml 3 ml அளவுக்கு தான் சேர்க்கணும். நீங்க பாட்டுக்கு ஒரு தோசை 4 தோசையுமே ஒவ்வொரு ஸ்பூனா ஊத்தி எல்லாம் சாப்பிடணும்.
ஆ.
அதுல பெரிய சயின்ஸு.
போயிட்டு
அதை எக்ஸ்பிளைன் பண்ணா ஒவ்வொருத்தங்களும் அவங்க ஆங்கிள் புரிஞ்சுட்டு தப்ப பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
விளக்கெண்ணெய் ரொம்ப மினிமமா தான் யூஸ் பண்ணணும்.
ஆ. அது ஒரு ஒரு பாட்டில் விளக்கெண்ணெய் வந்து 1 வருஷம் அப்படி 2 வருஷம் அப்படி யூஸ் பண்ணலாங்களா? இப்போ 1 லிட்டர் வாங்கிடுறோம்.
இல்ல ஒரு பாட்டில்லாம் ஒரு லிட்டரா?
ஒரு 1 லிட்டர் எண்ணெய் 2 வருஷம் வரைக்கும் வச்சிருக்கலாங்களா? அது எக்ஸ்பிரியட் உண்டுங்களா அதுக்கு?
அப்படியெல்லாம் நீங்க புதுவிதமான யோசனை எல்லாம் கொண்டு போக வேணாம். அதெல்லாம் புரிஞ்சுக்க. எண்ணெய் எல்லாம் 2 வருஷம்லாம் ஒரு ஒரு வீட்டுல எல்லாம் வச்சிருக்க முடியாது.
ஆ. ஆ.
அது எந்த ஒண்ணா இருந்தாலுமே எண்ணெயும் ஒரு பீரியடுக்கு அப்புறம் கெட்டு போறது தானே, காய்கறி மாதிரி.
ஆ. ஆ.
நீங்க விளக்கெண்ணெய் பத்தி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, ரொம்ப தப்பு. சொன்னதே தப்புங்கிற மாதிரி.
இல்ல இல்லைங்க சார். இல்ல அப்படி இல்ல. நான் வாங்கி வச்சிருக்கேன். 1 வருஷம் ஆயிடுச்சு. அதான் யூஸ் பண்ணலாமா அப்படின்றதுக்கு தான் கேட்டேங்க.
Okay.
Thank you, thank you sir.
Masters எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சார் வந்துட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டாரு, விளக்கெண்ணெய் வந்துட்டு டைரக்டா எடுத்துக்க கூடாது, அது அதிகமா எடுத்துக்க கூடாது அப்படிங்கறதெல்லாம் ரொம்ப இன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப அதிகமா கொடுத்திருக்காரு. ஆகையால வந்துட்டு நான் சாப்பிட்டேன் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஆகையால 6 மாசத்துக்கோ வருஷத்துக்கோ ஒரு தடவையோ அது நமக்கு சொல்லியும் கொடுத்துருக்காங்க நமக்கு வந்துட்டு. ஆகையால வந்துட்டு அதிகமா எடுத்துக்க வேண்டாம். தோசைக்கு ஊத்துனா கூட ஒரு தோசைக்கு எடுத்துக்கோங்க போதும் அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, டைரக்டாவும் எடுத்துக்க கூடாது. Okay friends.
ஐயா ஓகேங்களா ஐயா?
ஓகே, நன்றி.
ஓகே மாஸ்டர்ஸ், இன்னைக்கு நமக்கு நிறைய விஷயங்களை சொன்னாரு. பரம்பரை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம உடல் தாத்தா பாட்டி கிட்ட இருந்து வர்றது நோய்கள் மட்டும் கிடையாது, நம்மளுடைய குணங்களை பொறுத்து தான் நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகையால் அந்த உணர்வுகளை வந்துட்டு அப்பா கோபப்பட்டாரா நான் கோபப்படாம இருக்கணும், அப்பாவுக்கு எரிச்சல் இருக்கா பகை இருக்கா நான் அதே போல இருக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்வுகளையும் குணங்களையும் நாம வளர்த்துக்கிட்டா நம்மளுடைய பரம்பரை நோய்கள்ல இருந்து நம்மளால வெளியே வர முடியும் அப்படிங்கிறத ஐயா இன்னைக்கு அழகா நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றிங்க ஐயா.
நன்றி.